Hello guys, welcome back to the channel. நான் உங்கள் அருண், Tamil Essential channel. இந்த வீடியோஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் நம்ம கண்காணிக்கப்படுறோம் அப்படின்றதும் நம்ம பர்சனல் டேட்டா எடுக்கப்படுது லைட்டாக அப்படின்றதும் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்குது. ஆல்ரெடி பல வருஷத்துக்கு முன்னாடியே, சில வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோட டீட்டெயில்டான வீடியோ ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ப்ளே ஸ்டோர் நம்மளோட ப்ரைவசி டேட்டாஸ் சில விஷயங்களை அவங்க எடுப்பாங்க. நம்மளோட பர்மிஷன் மூலமாக தான் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு அது வேணாம் அப்படின்னா நம்ம அதை ஆஃப் பண்ணிக்க முடியும் அப்படின்றது தான். அது என்னன்றதை பார்க்க போகிறோம். இதனால் என்ன யூஸ் ஆகுது அவங்களுக்கு அப்படின்னா, அவங்க நம்மளோட சில பர்சனல் டேட்டாஸ், நம்ம யூசேஜ், நம்ம பர்சனல் டேட்டாஸ்லாம் எடுத்து அதை வந்து கூகுள்கிட்ட அவங்க சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பர்சனலைஸ்ட் ஆட் சென்ட் பண்ணுறது, உங்களுக்கு ஆட் காமிப்பாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி பர்பஸ்க்கு நிறையவே அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி வேணாம் உங்களுக்கு, அவங்க யூஸ் பண்ணக்கூடாது, உங்கள் பர்சனல் டேட்டாஸ் அவங்க வந்து ஷேர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்க முடியும். அது எப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறந்துடாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப நெக்ஸ்ட் வீடியோஸ்லேயும் இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லேயும் நம்ம அப்போ தான் திரும்ப பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் வந்து உங்கள் ஃபோனில் இருக்க செட்டிங்ஸ் போயிருங்க. செட்டிங்ஸுன்றதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ்லாம் ஒரு இடத்துல இருக்கும். அதாவது ஆப்ஸ் அப்படின்னே உங்களுக்கு காமிக்கும். உங்கள் ஃபோனில் இருக்க அப்ளிகேஷன்ஸ்லாம் ஆப்ஸ்ன்னு காமிக்கும், இல்லைனா ஆப் மேனேஜ்மெண்ட் இது மாதிரி காமிக்கும். நான் அந்த ஆப் மேனேஜ்மெண்ட் கொடுத்துட்றேன். இதில் ஆப் லிஸ்ட்டுன்றது இருக்கும். உங்கள் ஃபோனில் அதே மாதிரி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய இடம் இது மாதிரி எல்லா அப்ளிகேஷன்ஸுமே உங்களுக்கு காமிக்கும். ஸோ அதில் வந்து ப்ளே ஸ்டோர் அப்படின்றத போயிருங்க. ப்ளே ஸ்டோர் அப்படின்றத சும்மா சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். இதில் கூகுள் ப்ளே ஸ்டோர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இது மூலமாக தான் உங்களுக்கு நிறையா நீங்கள் ஏதாவது அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணும் போது கூட நீங்கள் ஏதாவது சர்ச் பண்ண விஷயங்களோ இல்லை ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணுன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு ஆடாக வரும். ஸோ அது இந்த மாதிரி விஷயங்கள்லேயும் கூட தான் வரும். ஸோ நம்ம ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இதில் பர்மிஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ பர்மிஷன்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து கூகுள் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து உங்களோட டேட்டாஸ் வந்து எது எதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணியிருக்கீங்க, அவங்க என்னென்ன டேட்டாஸை அவங்க அக்சஸ் பண்ண முடியுதுன்றதை இதில் காட்டுது. அலௌடில் காட்டும். இதில் லொக்கேஷன், ஃபோன், எஸ்எம்எஸ், ஸ்டோரேஜ் அப்படின்றதுக்கு லொக்கேஷன் அப்படின்றது மேக்ஸிமம் வந்து ப்ளே ஸ்டோருக்கு நம்ம நம்ம லொக்கேஷனை கொடுக்க தேவைப்படாது. ஸோ லொக்கேஷனை வந்து இப்போ வந்து இப்படி இருந்தது முன்னாடி, ஸோ அலௌடில் இருந்தது. அதை கிளிக் பண்ணி don't allow அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பேக் வந்துட்டிங்கன்னா அது வந்து நாட் அலௌடில் போயிடும் லொக்கேஷன். அண்ட் not அலௌடில் முக்கியமாக பாருங்கள், உங்களோட கான்டாக்ட்ஸு, லொக்கேஷன், முக்கியமாக மைக்ரோஃபோன், இதெல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு மைக்ரோஃபோன்லாம் நம்மளுக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அதை நாட் அலௌடில் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபோன், எஸ்எம்எஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் ஓகே. லொக்கேஷன் இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். இப்படியே பேக் வந்துடுங்க.
அண்ட் செகண்டாக இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷனுக்கே போக போகிறோம். முதல் செட்டிங் போய் பார்த்தோம். இப்போ ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா ஒரு அப்ளிகேஷன்ஸோ ஒரு கேம்ஸோ உங்களுக்கான ஏதோ ஒரு விஷயங்களை நீங்கள் இதில் சர்ச் பண்ணி அதை நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிப்பீங்க, இன்ஸ்டால் பண்ணிப்பீங்க, டவுன்லோட் பண்ணிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இவ்வளோ தான். இப்போ இந்த டேட்டாஸோட விஷயங்களில் போய் பார்க்கும்போது நம்ம இங்கே ப்ரொஃபைல் காமிக்கும். ரைட் சைடு டாப்பில் ப்ரொஃபைல் இருக்குது பாருங்கள். அதை ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்துடும். இதில் வந்து அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது ஆப்ஷனாக ப்ளே ப்ரொடெக்ட்டுன்னு இருக்கும். இப்போ இதில் உள்ள பார்த்தீங்கன்னா இதில் நோ ஹார்ம்ஃபுல் ஆப்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு இருக்குது. இதில் ஏதாவது ஹார்ம்ஃபுல்லான ஒரு வைரஸ் சம்மந்தப்பட்ட ஆப்ஸோ இல்லை மால்வேர் ஏதாவது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனைக்குரிய ஆப்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா இதில் உங்களுக்கு காமிக்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் இதில் காமிக்குது. என்னோடய ஃபோனில் நோ ஹார்ம்ஃபுல் ஆப்ஸ் ஃபவுண்டுன்னு வருது. ஸோ இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். இதில் ரைட் சைட் டாப்பில் செட்டிங் இருக்குது பாருங்கள். அந்த செட்டிங் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா scan apps with Play Protect, Play Protect can scan this device அப்படின்னு இருக்கும். இது என்னென்னா உங்களுக்கு இப்போ நம்ம ப்ரீவியஸாக இங்கே பார்த்த விஷயங்கள் தான். இந்த விஷயங்களை அது ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு இது பண்ணும். ஸோ அதுக்காக தான் இது. இது ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது ஸ்கேன் பண்ணாமல் உங்களுக்கு ஹார்ம்ஃபுல் ஆப்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு காட்டாமல் வாய்ப்பு இருக்குது. அதனால் அது ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆன் ஆன்லேயே இருக்கட்டும். Second option improve harmful app detection, send unknown apps to Google for better detection அப்படின்றது. ஸோ இதில் ஹார்ம்ஃபுல் ஆப்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருக்குது உங்கள் ஃபோனில் சப்போஸ் அப்படின்னா அதை வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணி அதை கூகுளுக்கு சென்ட் பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு காட்டியிருக்கு. இதை வந்து உங்களுக்கு வேணான்னா நீங்கள் எடுத்து விட்டுடலாம். ஸோ அப்படியே பேக் வந்துடுங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் டிக்லேயே இருக்கட்டும்.
ஸோ இவ்வளோ தான். இப்போ இந்த ரெண்டு செட்டிங் பண்ணாலே மேக்ஸிமம் உங்களுக்கு உங்களோட அப்ளிகேஷன்ஸ், உங்களோட பர்சனலைசேஷன் வந்து பெருசாக வெளியில் வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு, உங்கள் பர்சனல் டேட்டாஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ண விரும்பலை அப்படின்றதுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் இதில் ஒரு சில செட்டிங்ஸ்லாம் இருக்குது. அடுத்தடுத்தது மெயினான செட்டிங்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். அது மூலமாக தான் உங்களுக்கு மெயினான அந்த ஆட்ஸ் அப்ளை பண்ணுறதெல்லாம் இருக்குது. ஸோ அதையும் எப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். ஒரே வீடியோவில் வேணாம். அது பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்ப நெக்ஸ்ட் வீடியோஸ் வீடியோஸில் பார்க்கலாம். பேக் வந்துடுவோம். பாய்.